எங்களுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அண்மையிலே வெளிநாடுலே ஜூவனிலே நின்று கொண்டு அவர் பேசுகின்ற விடயங்கள் ஒரு பேசுபொருளாக இருக்கின்றன குறிப்பாக அவர் அங்கே நின்று கொண்டு யாழ்ப்பாண இளைஞர்கள் எல்லோரும் குடு அடிப்பவர்கள் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார் மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்க அந்த கருத்து ஏனென்று சொன்னால் எங்களுடைய இளைஞர்கள் யாழ்ப்பாண இளைஞர்களை ஒரு அவமதிக்கும் விதம் விதமாக அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார் ஏற்றுக்கொள்ள முடியாது எங்களுடைய ஒவ்வொரு இளைஞர்களையும் யாழ்ப்பாண இளைஞர்களை அவர் அவமதிக்கும் முகமாக அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார் எனவே அவர் அந்த கருத்தை வாபஸ் பெற வேண்டும் நான் தவறுதலாக நான் மது அந்த கருத்தை தெரிவித்து விட்டேன் என்று அவர் பகிரங்கமாக ஒரு மன்னிப்பு கேட்க வேண்டும் யாழ்ப்பாண இளைஞர்களிடம் அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை இருக்கின்றது உண்மையிலேயே யாழ்ப்பாணத்திலே இளைஞர்கள் போதைப் பொருள் எத்தனை வீதமானவர்கள் பாவிக்கின்றார்கள் எத்தனை பேர் போதைப்பவர்களுக்கு கடுமையான ஒரு விவரம் அவரிடம் இருக்கின்றதா எழுந்தமானமாக அவர் வளமையாகவே அவர் கதைப்பதால் தான் எழுந்தமானமாக தன்னுடைய வாய்க்கு வந்ததை அவர் பேசுவது வளமை அதேபோல போல எங்களுடைய யாழ்ப்பாண இளைஞர்களை அவமதிக்கும் பேசின விடயத்தை நான் மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கின்றேன் அவர் இதற்கு பயிரங்கமாக எங்களது யாழ்ப்பாண இளைஞர்களிடம் பகிரங்கமாக இந்த கருத்துக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் அதையும் விடுத்து வெக்கீடு என்னென்னு சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையிலே போய் அவர் தன்னுடைய ஆதாரங்களை பல மாதங்களாக பல மாதங்கள் செலவழித்து ஆதாரங்கள் சிலிருத்த சொல்கின்றார்கள் நாங்கள் நினைத்தோம் ஏதோ எங்களுடைய தமிழின படுகொலைக்கு எதிரான ஆதாரங்களை அவர் வைத்திருக்கின்றார்களோ என்று சொல்லி யோசித்தால் தன்னுடைய தனக்கு எதிராக போடப்பட்ட இருபத்தைந்து வழக்குக்கும் எதிரான ஆதாரங்களை வைத்து கொண்டு தான் அந்த அக்கிய நாடுகள் சபையிலே தனக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தனக்கு பாதுகாப்பு இல்லை தன்னுடைய தனிப்பட்ட தேவைக்காகத்தான் அந்த அக்கிய நாடுகள் சபையை அவர் பாவித்திருக்கின்றார் உண்மையிலேயே எங்களுடைய இறுதி யுத்தத்திலே நடந்த தமிழின படுகொலைக்கு நீதி வேண்டும் தமிழின அழிப்புக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரித்தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபையை எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் காலகாலமாக அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் காணாமல் போனவர்களுடைய உறவுகள் போய் ஐக்கிய நாடுகள் சபையிலே எங்களுடைய உறவுகளை காணவில்லை இராணுவத்திடம் கையளித்த உறவுகள் நேரடியாக கையளித்ததற்கு நாங்கள் சாட்சியாக இருக்கின்றோம் ஆகவே அவ்வாறான உறவுகளை காணவில்லை என்ற சாட்சியங்களைத்தான் ஐக்கிய நாடுகள் சபையிலே போய் தெரிவிப்பது வளமை ஆனால் வேடிக்கை என்னவென்று சொன்னால் அவர் ஐக்கிய நாடுகளிலே போய் தனக்கு எதிராக இந்த இலங்கையிலே உள்ள இருபத்தைந்து வழக்குகளுக்கும் எதிராக அவர் ஐக்கிய நாடுகள் சபையிலே முறையிட்டு உண்மையிலேயே அவர் அவரோட ஒரு சட்டத்திறனியை கூட தெரிவா நினைக்கிறேன் அவருடைய சட்ட ஆலோசகரோ அவரது உதவியாளரோ எடுபடியோ தெரியல அவள் உண்மை ஒரு சட்டத்திறனி என்றால் அவ சொல்லி கொடுக்கணும் ஐக்கிய நாடுகள் சபையிலே என்ன விடயத்தை பேச வேண்டும் இது தொடர்பாக அங்கே கலந்துரையாட வேண்டும் என்ற விடயங்களை அவர் அறிவுற்றிருக்க வேண்டும் அவரும் வேடிக்கை என்னவென்னு சொன்னால் பேரளவிலே ஒரு சட்டத்திறனி என்று இருக்கின்றார் நாங்கள் நினைக்கவில்லை அவர் எங்கேயாவது நீதிமன்றங்களுக்கு வழக்காட செல்வதாக நானும் அறியவில்லை ஆகவே அப்படியான ஒருவர் ஒருவரை ஆலோசகராக வைத்துக்கொண்டு ஐக்கிய நாடுகள் சபையிலே போய் எங்களுடைய இனத்தை விற்கின்ற எங்களுடைய தமிழர்களுடைய மானத்தை கப்பல வெற்றுகின்ற தான் இந்த பாரமன்ற உறுப்பினர் செய்து கொண்டிருக்கின்றார் ஆகவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அவர் வாய்க்கு வந்தபடி தன்னுடைய கருத்துக்களை உளறுவது வளமை போல இந்த எங்களுடைய இளைஞர்களையும் எங்களுடைய தமிழ் இனத்தையும் ஒரு கேவலப்படுத்தும் முகமாக மலினப்படுத்தும் முகமாக அவர் அங்கே சென்று விவாரண வடிங்களை தெரிவித்திருக்கின்றார் உண்மையிலேயே அவரை அங்கே அழைக்கின்ற இவ்வளவு சிலவழித்து அந்த ஐக்கிய நாடுகள் சபைக்கு அழைத்த புலம்பெயர் உறவுகளிடம் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கின்றோம் உண்மையிலேயே இங்கே காணாமல் போன உறவுகள் இராணுவத்திடம் தங்களுடைய கணவனையோ தங்களது பிள்ளையையோ நேரடியாக கையளித்தவர்கள் இங்கே இருக்கின்றார்கள் அவர்களை நீங்கள் ஐக்கிய நாடுகளுக்கு அழைத்து அங்கே சாட்சி சொல்ல வையுங்கள் பாதிக்கப்பட்ட மக்களை சாட்சி சொல்ல அங்கே அழையுங்கள் யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் இருக்கின்றார்கள் யுத்தத்திலே குடும்பங்களை இழந்தவர்கள் இருக்கின்றார்கள் ஆகவே அவ்வாறானவர்களை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அழைத்து எங்களுடைய தமிழ் இனத்தினுடைய வழியையும் நாங்கள் இறுதி யுத்தத்திலே ஏற்பட்ட அந்த வழியை அங்கே தெரிவிக்கிறதுக்கு சாட்சியாக இங்கே பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் சாட்சியாக இருக்கின்றார்கள் ஆகவே அவ்வாறானவர்களை நீங்கள் அங்கே அழைத்து செல்லலாம் இவ்வாறு தேவையில்லாத இல்லாத ஒரு தமிழ் இனத்தை கேவலப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லிக்கொண்டிருக்கக்கூடியவர்களை அழைத்து எங்களுடைய இனத்தையும் எங்களுடைய மண்ணையும் நீங்கள் விக்கின செயற்பட்டுத்தான் புலம்பெயர் உறவுகள் செய்கின்றீர்கள் ஆகவே தயவு செய்து இவ்வாறான புலம்பெயர் அமைப்புகளிடம் நாங்கள் மன்றாட்டமாக கேட்கின்றோம் எங்களது பாதிக்கப்பட்ட உறவுகளை நீங்கள் அழைத்து அங்கே ஐக்கிய நாடுகள் சபையிலே சாட்சி சொல்லி வைக்க வேண்டும் இவ்வாறான ஒரு வேடிக்கையான மனிதர்களை வேடிக்கையான பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிட்டு அந்த நேர விரயம் அந்த வீண் விரயம் பண விரயம் போன்றவற்றை செய்யாமல் இவர்கள் தொடர்ந்து இதைத்தான் செய்வார்கள் நீங்கள் அடுத்த முறையும் அழைத்தாலும் இதைத்தான் செய்வார்கள் அவர்கள் அங்கே தமிழனுக்காக இந்த எங்களுடைய இனத்துக்காக ஐக்கிய சபையிலே தமிழின படுகொலை தொடர்பாக ஏதாவது ஒரு வசந்திரந்தாரா ஏதாவது ஒரு வாய் திறந்தாரா இல்லை தனக்கு தனிப்பட்ட ரீதியிலே தனக்கு இவ்வாறான ஒரு வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன தனக்கு தனிப்பட்ட ரீதியிலே அவர் உண்மையை சட்ட விரோதமாக செய்கின்றவைக்கு இங்கே வழக்குகள் போடுவது உண்மை தெரியும் கொழும்பிலே ஒரு நோப்பாக்கி வாகனம் அங்கே நிறுத்த முடியாத இடத்துல கொண்டு வாகனத்தை நிறுத்துகின்றார் அங்கே அதை நிறுத்த வேண்டாம் என்று சொன்ன போலீசாரு இவர் கவலைப்படுத்துகின்றார் பக்கத்திலே ஒரு சட்டத்திறனும் சிரித்துக் கொண்டிருக்கின்றார் அவருக்கு தெரியாதா இந்த இடத்திலே வாகனம் நிறுத்தக்கூடாது இங்கே வாகனம் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி சில சில சட்ட ஆலோசனைகளாக அவர் தெரிஞ்சிருப்பார் தானே விதி போக்குவரத்து சட்டங்கள் கூட அந்த சட்டத்தினைக்கு தெரியாது ஆகவே இவ்வாறானவர்களை வைத்துக்கொண்டு கொண்டு எங்களுடைய இனத்தை நாங்கள் கேவலப்படுத்துகின்ற வேலையை இனிமேலும் அவமதிக்க முடியாது உடனடியாக அவர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து எங்களுடைய யாழ்ப்பாண இளைஞர்களிடம் பைரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் நான் தெரியாமல் வாழ்வாரி இந்த யாழ்ப்பாண இளைஞர்கள் அனைவரும் குடுவுக்கு அடிமையானவர்கள் என்ற ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் ஆகவே என்னை பைரங்கமாக மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் கேட்க வேண்டும் இல்லாவிட்டால் அதற்கான விளைவுகளை அவர் சந்திக்க வேண்டும் ஒரு வக்கிரமான ஒரு கேவலமான ஒரு ஒரு இளைஞர்களோ அல்லது ஒரு ஒரு குடும்பத்தினரோ பார்க்க முடியாத ஒரு கேவலமான கருத்துக்களைத்தான் அவர் தெரிவித்து குறிப்பாக வந்து இளைஞர்களை வந்து தூண்டுற விதமாக இல்லாட்டி இளைஞர்களை குடும்பங்களை அவருக்கு எதிராக கருத்து போடுறவர்களை அச்சுறுத்தும் விதமாக தான் அவர் கருத்து போடுறார் நீங்க பாத்தீங்கன்னா அவர் சொன்ன அந்த ஒரு விடுதியில் நடந்த மாதிரி சம்பவம் தான் உங்களுக்கு நடக்கும் ஆம்பளியண்டா வா பாபம் என்று சொல்லி தரையும் அச்சுறுத்தல் மாதிரி தான் அவர் தன்னுடைய வீடியோ பதிவுபடி கொண்டு கொண்டிருக்கின்றார் இந்த சேட்டை அவர் விடக்கூடாது உண்மையாக நாங்கள் அதை இவற்றை முகநூலம் முடாக்குற தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம் ஏன்னா அது இளைஞர்களுக்கும் பாதிப்பு எங்களுடைய இனத்துக்கும் பாதிப்பு இவரை அப்படியே விட்டால் அது எல்லாருக்கும் ஒரு பாதிப்பான விஷயம் ஆகவே நாங்கள் இவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கு முதல் சிந்தித்து நிதானமாக கருத்துக்களை சொன்னால் பரவாயில்லை அவருக்கு துணிவிருந்தால் நான் என்றைக்கு நான் பகிரங்கமாக சொல்கிறேன் அவருக்கு துணிவிருந்தால் என்னுடைய யாழ்ப்பாண இளைஞர்களோடு நேரடி விவாதத்துக்கு வருவதற்கு அவர் தயாரா நேரடியாக தன்னுடைய கருத்துக்களை கருத்துக்களால் மோதுவதற்கு அவர் தயாரா என்று சொல்லி நான் இந்த இடத்தில் அவருடைய பயந்த பகிரங்கமாக ஒரு விவாதத்துக்கு அவரை அழைத்து நிற்கின்றேன் உண்மையிலேயே அவர் தன்னுடைய கருத்துக்களை அவர் பகிரங்கமாக சொல்வதிலே எந்த ஆட்சேபனையும் இல்லை ஆனால் தனிப்பட்ட ரீதியிலே ஒரு குடும்பங்களை அவருக்கு எதிராக கருத்திடுபவர்களை அச்சுறுத்தும் விதமான கருத்துக்களை இடுவதைத்தான் நாங்கள் வன்மையாக எதிர்க்கின்றோம் அதிலும் குறிப்பாக உண்மையிலே அவர் வந்து மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஊழல் அல்லது மருத்துவ மாவியாக்கள் தொடர்பாக ஊழல்களை வெளியிலே கொண்டு வருவேன் மருத்துவ மாவியாக்களை ஒழித்து காட்டுவேன் என்ற ஒரு கோஷத்தோடு தான் வந்தவர் அப்படி அவர் ஒரு நின்றபடியே தான் நாங்களும் அவருக்கு பின்னால் நின்று இந்த மக்கள் நின்றார்கள் ஆனால் இன்றைக்கு அவர் தன்னுடைய தனிப்பட்ட நலன்களுக்காக இந்த அனைத்து விடயங்களையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார் அவர் ஏதாவது ஒரு மருத்துவ விடயம் தொடர்பாக மருத்துவ ஊழல் தொடர்பாக ஏதாவது ஒரு ஆதாரத்தோடு ஏதாவது ஒரு விடயம் வெளியிட்டிருக்கிறார்களா சிந்தித்து பார்க்க வேண்டும் எங்களுடைய மக்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம் இவ்வாறான ஒரு மனிதருக்காக நாங்கள் அந்த வைத்தியசாலைக்கு முன்னாலே ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டோம் என்பதை நினைத்து நாங்கள் வக்கி தலை குண்கின்றோம் ஆகவே இவர் இதையும் பயன்படுத்தி கொண்டு காலத்துக்கு காலம் ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொருவரையும் அவர் புதிது புதிதாக பயன்படுத்திக் கொண்டே இருப்பார் ஆரம்பத்திலே இருந்தவர்கள் அவர் அவரோடு இப்போது இல்லை அவரோடு இணைந்து தேர்தலே போட்டியிட்டவர்கள் அவரோடு இப்போது இல்லை இப்பொழுது கூட அவரை புலம்பெயர் நாடுகளுக்கு அழைத்திருக்கக்கூடியவர்கள் அவரோடு ஆரம்பத்தில் இருந்தவர்கள் அல்ல புதிது புதிதாக அவரோட நட்புறவிலேயே வாரவர்களை பயன்படுத்தி தனக்கான தனிப்பட்ட நலன்களை அனுபவித்த பிற்பாடு அவர்களை கலத்தி விட்டு விட்டுருவார் இதுதான் அவருடைய ஒரு சுபாவம் உண்மையிலேயே எங்களுடைய மக்களுக்காக அவர் ஒரு பாதமன உறுப்பினராக இருக்கின்றார் எங்களுடைய மக்களினுடைய எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்றன மக்கள் இன்றைக்கு அவரை சந்திக்க முடியாத நிலையில் இருக்கின்றார்கள் அண்மையில் கூட ஒருவர் என்னோடய அழைத்து அவருடைய தொலைபேசி இலக்கத்தை கேட்டார் அவரை எங்கே சந்திக்கலாம் என்று கேட்டார் ஆனால் சந்திக்கக்கூடிய இடமோ அலுவலகமோ அல்லது அவர்களுடைய ஒரு வீடோ இங்கே இல்லை ஒரு வாசத்தலமோ இல்லை அவர் இப்போது தன்னுடைய நலனுக்காக இப்படியே போய் மக்களை கொண்டு தன்னுடைய சுகபோக வாழ்க்கைக்காக மக்களை ஏமாற்றிக்கொண்டு வாழ்வையைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னால் இங்கே எங்களுடைய பிரதேசத்திலே எவ்வளவு ஒரு பிரச்சனைகள் இருக்கின்றன இனி மழை காலம் பாரிய வெள்ள பிரச்சனை வரும் வடிகால் பிரச்சனைகள் வரும் ஆகவே அதையெல்லாம் அவர் பார்ப்பதில்லை மருத்துவ ரீதியாக மருத்துவ பிரச்சனைகள் கூட இருக்கின்றன ஆகவே ஒரு வைத்தியராக இருந்து கொண்டு அது ஒரு ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளை முகங்கொடுக்காமல் மக்களுக்கான தேவைகள் தொடர்பாக அறிந்து கொள்ளாமல் தனிப்பட்ட நலனுக்காக தனிப்பட்ட தேவைகளுக்காகவே அவர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார் உண்மையிலே அவர் தன்னுடைய கருத்துக்களை வாபஸ் வர வேண்டும் பகிரங்கமாக மனைவி கேட்க வேண்டும் இல்லாவிட்டால் அவர் எங்களோடு பகிரங்க விவாதத்துக்கு ஒரு புது தளத்திலே பகிரங்க விவாதத்துக்கு கருத்துக்களை கருத்துக்களால் மோதுவதற்கு அவர் பகிரங்க விவாதத்துக்கு வருவாரா நான் சவால் விடுகின்றேன் முடிந்தால் எங்களோடு பகிரங்க விவாதத்துக்கு வாருங்கள்